ஒரு ஒரு கட்சியும் எப்படியாவது விஜய் பெயரை உச்சரித்து தமிழக அரசியலில் அதை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஸ்ட்ராட்டஜியில் கிட்டத்தட்ட விஜய் வெற்றி பெற்றுட்டார். தமிழக அரசியலில் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து நான்கு முனை போட்டி கண்டிப்பாக நிலவும். அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து திமுக கூட்டணிக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு வாக்குகளை பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை விஜயோட கூட்டணியில் ஓபிஎஸ் வந்து இடம் பிடித்தால் தென் மாவட்டத்தில் ஓரளவு அவர்களுக்கு கணிசமாக வாக்குகளும் கிடைக்கும். அதாவது விஜயோட தவெக வந்து நிறைய தொகுதிகளில் அதிக வாக்குகளை வாங்கினாலும் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்குல்ல. seeman தலைமையிலான அந்த கட்சியும் தேர்தலை சந்திக்க போகுது. seeman வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பிரிப்பார். விஜயோட முடிவு தனித்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து அது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புக்கான கதவை வந்து திறந்து விடும். One to one voice நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வாரம் மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டுக்கு பிறகு தமிழக அரசியல் களம் சற்று சூடு பிடிச்சிருக்கு. சற்றுன்னு சொல்கிறத விட ஏற்கனவே சூடு பிடிச்சிட்டு இருந்தது இன்னும் கொஞ்சம் சூடு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் விஜய் வந்து மாநாட்டில் பேசுகிற பேச்சில் எதையாவது கொளுத்தி போட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு எதிராக வந்து ஒரு ஒரு கட்சியும் ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே வரும். இந்த ஒரு ஒரு கட்சியும் எப்படியாவது விஜய் பெயரை உச்சரித்து தமிழக அரசியலில் அதை பற்றி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த ஸ்ட்ராட்டஜியில் கிட்டத்தட்ட விஜய் வெற்றி பெற்றுட்டார். ஏன்னா அதிமுக சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனம் வந்தது. இத்தனை வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி, இத்தனை சதவீத வாக்குகள் உள்ள ஒரு கட்சிக்கு யார் தலைவர், யார் தலைமை பொறுப்பில் இருக்காருன்னே தெரியாமல் அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரா அப்படின்னு வந்து எடப்பாடியார் பேசினார். அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து விஜயை வந்து இந்த மாதிரி சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வார்த்தையை சொன்னார். இப்படி ஒரு ஒரு கட்சியும் அங்கங்கே ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும்போது கடந்த வாரம் மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் விஜயோட அறிவிப்பு கண்டிப்பாக வந்து அவர் தனித்து நிற்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுனால, அப்போ அவர் ஒருவேளை தனித்து நின்றால் தமிழக அரசியலில் அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து நான்கு முனை போட்டி கண்டிப்பாக நிலவும். இந்த நான்கு முனை போட்டி வந்து அமைந்ததுன்னா கண்டிப்பாக அது திமுகவே மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலில் உள்ள மூத்த விமர்சகர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஓரளவு உண்மையும் இருக்கத்தான் செய்யுதுங்கிறது தான் இப்போ நாம் தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இப்போ இது எப்படி அப்படின்னு பார்ப்போமே. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வலுவான இயக்கங்கள் அப்படிங்கிறது வந்து அதிமுகவும் திமுகவும் தான். இப்போ இந்த திமுகவுக்கும் அதிமுகவும் எப்படி அவங்கள கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஆட்சி மாற்றம் வந்து நிகழும். அதன் பிறகும் பார்க்கும்போது பொதுவாக ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது அதன் மீதான இந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பு உணர்வு மக்கள் மத்தியில் கண்டிப்பாக இருக்கும். அதிமுக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் கண்டினியூஸாக பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தபோது அதுபோல் வந்து மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பு வந்து அது வந்து திமுக ஆட்சிக்கு சாதகமாக இருந்தது ஒரு பக்கம். அதையும் கடந்து திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் ரொம்ப வலிமையாக இருக்குது. இன்னைய வரைக்கும் பார்த்திங்கன்னா கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது திமுக கூட்டணியில் எந்தவித மாற்றமும் பெரிய அளவுக்கு இல்லாமல் வலிமையாகத்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுது.
அப்போ ஒருவேளை அதிமுகவும் பிஜேபியும் இப்போ கூட்டணியில் இருக்குது. இந்த அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து திமுக கூட்டணிக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு வாக்குகளை பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அதிமுக பிஜேபியோட வேறு எந்த வலுவான கட்சிகள் வரப்போகுதுங்கிறத இது வரைக்கும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாததுனால கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணி இருக்கிற வலிமை அதிமுக கூட்டணிக்கு அந்த அளவுக்கு வலிமை இல்லைங்கிறது இப்போ நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதையும் கடந்து பார்க்கும்போது தமிழக அரசியலில் கடந்த சில தேர்தல்களாகவே பார்த்திங்கன்னா ஒரு கணிசமான வாக்குகள் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வரைக்கும் வாக்குகள் வாங்கக்கூடிய சக்தி பெற்றிருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி. சீமானுடைய பேச்சுக்களால் கவரப்பட்ட இளைஞர்கள் வந்து அவருக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதியிலையுமே பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அவர் கூட்டணி அமைச்சு போட்டியில்லை, தனியாக தான் போட்டியிடுறாரு. வரப்போகிற தேர்தலையும் அவர் தனிச்சு தான் போட்டியிட போகிறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் போட்டியிட போகிறேன். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டுலையும் கண்டிப்பாக விவசாயி சின்னம் இடம்பெறும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றதுனால அப்போ சீமானுக்குன்னு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இப்போ வந்து திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி அடுத்த தேர்தலை சந்திக்க போகுது, அதிமுக தலைமையிலான கூட்டணி தேர்தலை சந்திக்க போகுது, மூன்றாவதாக seeman தலைமையிலான அந்த கட்சியும் தேர்தலை சந்திக்க போகுது. இதுக்கு இடையில விஜய் தலைமையில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியில் வேறு எந்தெந்த கட்சிகள்லாம் சேரும் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து கண்டிப்பாக விஜயோட சேருமா அல்லது அதிமுக கூட்டணியோட போகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அன்புமணி வந்து ஒரு பக்கம் இருக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் ஒரு பக்கம் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் தேர்தலுக்குள்ளே இணைந்துடுவார்கள் அப்படிங்கிற யூகங்கள் வந்து பல கட்சி தலைவர்களால் வெளிப்படுத்தப்பட்டாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்குங்கிறத இப்போதைக்கு சொல்ல முடியாது. இதில் யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக வந்து விஜய் பக்கம் போகலாம். அன்புமணியோட பார்வையும் விஜய் பக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. பட் உறுதியாக நம்ம இது வரைக்கும் எந்த முடிவையும் சொல்ல முடியாது. அன்புமணி தரப்புலேருந்தும் அதை வந்து இது வரைக்கும் சொல்லலை. அதனால் அடுத்தது வந்து பார்க்கும்போது அதிமுகவிலேருந்து விலகி இருக்கக்கூடிய அந்த ஓபிஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் தேவைப்படுறதுனால ஓபிஎஸ்க்கு பின்னாலும் சில தென் மாவட்டங்களில் சில கணிசமான வாக்குகளை கொடுப்பதற்கு மக்கள் தயாராக இருப்பதாகவும் நமக்கு சில விஷயங்கள் சொல்லும்போது ஒருவேளை விஜயோட கூட்டணியில் ஓபிஎஸ் வந்து இடம் பிடித்தால் தென் மாவட்டத்தில் ஓரளவு அவர்களுக்கு கணிசமாக வாக்குகளும் கிடைக்கும். இப்போ விஜய் அமைக்க போகிற கூட்டணி, ஏன்னா அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து ஒரு தேர்தலை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் வந்து தொடர்ந்து திமுக தான் நமக்கு வந்து தமிழகத்தில் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால அதிமுகவோட கைகோர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக இந்த மதுரை மாநாடு நடைபெற வரைக்கும் எல்லாராலையும் ஓரளவு பேசப்பட்டு வந்தது. ஆனால் அதே சமயத்தில் அவர் தனியாக சொல்லிட்டார் இல்லையா, எந்த கட்சியோடும் ஒரு கூட்டணி இல்லைங்கிற மாதிரி சொன்னதுனால இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தவெக சந்திக்குங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட்டணிகள் வந்து கண்டிப்பாக வரும். எந்த மாதிரியான கட்சிகள் வரும்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், அப்புறம் மதிமுக, காங்கிரஸ் கட்சி, இது எல்லாமே வந்து திமுகவோட இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையே வந்து சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக யூகங்களாக செய்திகள் வருதே தவிர இது வரைக்கும் உறுதிப்படுத்த முடியாது. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து நல்ல பார்ட்னர், நல்ல கூட்டணி கட்சி அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தில் திமுக தான். அதை கடந்த சில தேர்தல்களாகவே நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த நிலையில் வந்து விஜய் ஒருவேளை தனித்து நின்றால் இப்படியெல்லாம் அரசியல் கலவரம் வந்து வெவ்வேறு அணிகள் பிரிஞ்சு இன்னும் கன்ஃபார்மாக கூட்டணி அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற காலகட்டத்தில் திமுகவோட கூட்டணி மட்டும்தான் இன்று வந்து உறுதி செய்யப்பட்ட கூட்டணி. ஏன்னா கடந்த சில தேர்தல்களாகவே அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஒரே அணியில் தான் இருக்குது. அடுத்து அதிமுகவோட கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது பிஜேபியும் அதிமுகவும் இப்போதைக்கு கூட்டணியில் இருக்கிறது தான் தெரியுது. அடுத்து தமிழக சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போகிற கூட்டணியில் அதிமுக கூட்டணி இருக்கும்போது அதிமுக பிஜேபிங்கிற இரண்டு கட்சிகள் தான். இதில் பிஜேபிக்கு வந்து தமிழகம் முழுவதும் பரவலான வாக்கு வங்கி இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மற்ற எந்த கட்சிகளும் வந்து இதுவரைக்கும் அதிமுக கூட்டணியில் சேருவதற்கு இன்னும் உறுதி செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இன்னும் இருக்குது. ஒருவேளை பாமகவில் வரலாம், பாமக கூட்டணி வந்து அதிமுகவில் சேரக்கூடிய வாய்ப்பும் ஒருவேளை இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இதையெல்லாம் கடந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து எந்த அளவுக்கு வாக்குகளை பிரிப்பார், அவரோட சில கட்சிகள் சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது கணிசமாக என்ன சொல்கிறாங்கன்னா பத்து பர்சன்ட்லேருந்து பதினைந்து சதவீத வாக்குகளை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தட்டி தூக்குவார் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. வரும் தேர்தலில் தனித்து நிற்கக்கூடிய விஜய் எந்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தை வந்து பெறுவார் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு சதவீதம் நாலு சதவீதம் வாங்குவார் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டாலும் கண்டிப்பாக பத்து சதவீதத்துக்கும் மேலே வாங்குவார். இதுதான் வந்து கள நிலவரமாக இருக்குங்கிறத அரசியலில் மூத்தவர்களும் தெரிவிக்கிறாங்க, அரசியல் விமர்சகர்களும் தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட கூடுற கூட்டமும் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஒருவேளை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிகள்லாம் இறுதியாகி நான்கு முனை போட்டி நிலவக்கூடிய சூழ்நிலை வரும்போது இருக்கிற எல்லா கூட்டணிகளை விட, அதாவது விஜயோட தவெக வந்து நிறைய தொகுதிகளில் அதிக வாக்குகளை வாங்கினாலும் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒன்றாக இருக்குல்ல. ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தேர்தலில் விஜயகாந்தம் தேர்தலை சந்திக்கும் போது அந்த சட்டமன்ற தேர்தலில் பல தொகுதிகளில் நிறைய வாக்குகள் வாங்கினார். ஆனால் விஜயகாந்த் மட்டும்தான் வெற்றி பெற்றாரே தவிர அந்த கட்சியிலேருந்து வேறு யாரும் வெற்றியை பெறலை. அதே போல் தவெக சார்பாக தனியாக நின்று எலெக்ஷனை சந்திக்கும் போது விஜய் வெற்றி பெறலாம், இன்னும் ஒரு சிலர் வெற்றி பெறலாமே தவிர ஆனால் அவர்களுக்கு தேவையான சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அப்படி வரும்போது seeman வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பிரிப்பார், இன்னொரு பக்கம் விஜய் வந்து ஒரு பெரிய அளவிலான வாக்குகளை பிரிப்பார். அதுக்கப்புறம் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு விழ வேண்டிய வாக்குகள்லாம் விழுந்தால் கூட ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக கூட்டணி பல இடங்களில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கே வழிவகுக்கும் அப்படிங்கிறதான் அரசியல் நோக்கர்கள், அரசியல் விமர்சகர்களோட கருத்தாக இருக்குது. விஜய் வந்து என்ன செய்ய போகிறார்? ஏன்னா இம்முடிவை வந்து ஒரு வேளை மறுபரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் நம்ம நிராகரிக்கவும் முடியாது. அதற்கப்புறம் விஜயோட அந்த தலைமையிலான கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் போய் சேருது அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது விஜயோட முடிவு தனித்து நிற்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து அது திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புக்கான கதவை வந்து திறந்து விடும் அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.